வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம எட்டர்னலி ரிக்ரெசிங் Knight மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம என்கிரிடு ஒரு வழியா இந்த போர்ல ஜெயிச்சுட்டு அங்க இருந்து அங்க வந்துருவான். சோ வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு ரிவார்ட் கொடுத்திருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த ஸ்பெல்ல பிரேக் பண்ணால. சோ அப்படி ரிவார்ட் கொடுக்கும் போது யாருமே அவனை நம்பி இருக்க மாட்டாங்க. அவன் ஸ்குவாட் பண்ணதுக்கு தான் இவன் இந்த மாதிரிலாம் காசு வாங்கிக்கிறான்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. இருந்தாலும் நம்ம என்கிரிடுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. அந்த ரிவார்டை வாங்கினோனே நம்ம என்கிரிட் நேரா ஒரு பிளாக் ஸ்மித் கிட்ட போய் நல்ல ஒரு காஸ்ட்லியான ஸ்வாடா வாங்கிக்கிடுவான். வாங்கிட்டு சோல்ஜர் ப்ரொமோஷன் எக்ஸாம நான் எடுக்க போறேன்னு சொல்லுவான். இதுல இருந்து தான் அடுத்த சாப்டர்ஸ் கண்டினியூ ஆகுது. இப்ப நம்ம ஹீரோ எதுக்காக இந்த சோல்ஜர் ப்ரொமோஷன் எக்ஸாம் எடுக்கிறான்னா, அவன் இனிமேலும் அதே லெவல்ல இருக்கிறதுல விருப்பம் இல்ல, நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா என்னோட ரேங்கையும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றான். இவங்க இருக்கிற இந்த நாட்டோட பேரு நௌரேலியா. ஆப்போனண்ட் அந்த எனிமி இருந்தால அந்த நாட்டோட பேரு ஆஸ்பன். சோ இந்த நௌரேலியால ஒவ்வொரு சோல்ஜருக்குமே ஒரு ஒரு ரேங்கா கொடுப்பாங்க. அந்த ரேங்க் என்ன ரேங்கா இருக்கோ அதுக்கேத்த மரியாதை தான் அந்த சோல்ஜருக்கு கிடைக்கும். சோ ஆபியஸா நம்ம ஹீரோ வந்து லோயஸ்ட் ரேங்க், அதுக்கு மேல லோ, அதுக்கு மேல மீடியம், அதுக்கு மேல ஹை, அதுக்கு மேல ஹையஸ்ட். இவங்களையும் தாண்டி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறவங்கள ஸ்பெஷல் ரேங்க்ல போடுவாங்க. சோ இப்படிதான் இந்த ரேங்க் சிஸ்டம் இருக்கு. இந்த ரேங்க் சிஸ்டம்ல நம்ம ஹீரோ லோயஸ்ட்ல இருக்கானா, சோ அட்லீஸ்ட் ஒரு மீடியம் ரேங்கையாவது நான் தாண்டி போகணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். இந்த சோல்ஜர் ப்ரொமோஷன் எக்ஸாம பாக்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா இதுல நிறைய பேர் டியூவல் பண்ணுவாங்களா, சோ அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், நிறைய பேர் பார்க்க வருவானுங்க. அந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம கிரைஸ் பெட் கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். அப்ப நம்ம என்கிரிட் உள்ள இறங்கின உடனே எல்லாரும் ஃபர்ஸ்ட் நம்ம என்கிரிட கலாய்க்க தான் செய்வானுங்க. இவன்லாம் ஒரு ஆளு, இவன் போய் சண்டை போடுறானா அப்படின்னு. அப்ப நம்ம என்கிரிட் தோத்து போயிருவான்னு ஆப்போனண்ட்டுக்கு தான் எல்லாருமே பெட் கட்டி இருப்பாங்க. நம்ம என்கிரிடோட பாக்ஸ்ல வெறும் ஒரே ஒரு காயின் மட்டும் தான் கிடக்கும், வேற எதுவுமே கிடக்காது. ஆப்போனண்ட்டுக்கு தான் எல்லாருமே கட்டியிருப்பானுங்க. சோ அந்த அளவுக்கு எல்லாருமே என்கிரிட் தோத்து போயிருவான்னு ஒரு நம்பிக்கை வச்சிருப்பாங்க. சோ ஃபர்ஸ்ட் ஆப்போனன்ட் வருவான். இப்ப நம்ம என்கிரிட் மனசுல ஓடுறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த ஒரு டியூவல்ல அவன் சாக போறது கிடையாது. அவன் இது வரைக்கும் செத்து செத்து நிறைய தடவை பொழைச்சு அவனோட எல்லா ஸ்ட்ரகிளையுமே தாண்டி எல்லா சேலஞ்சையுமே ஃபேஸ் பண்ணியிருக்கான். ஆனா இந்த டியூவல்ல அவன் சாக போறது கிடையாது. அப்படின்னா அவன் இந்த ஒரு டியூவல்ல அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா செத்தா அவன் இதுல என்ன தப்பு அப்படின்றத கண்டுபிடிச்சு அடுத்து அதை வந்து மாத்திக்கிடுவான். ஆனா சாக போறது இல்லைன்னா அப்ப இந்த ஃபைட்டை சீரியஸா எடுத்துக்கிட்டு சண்டை போடணும்னு முடிவு பண்றான். ஆப்போனண்ட்டை எந்த விதத்திலையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. யாரா இருந்தாலும் அவனை ஃபுல் ஃபோர்ஸோட ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறான். ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்போனண்ட் நம்ம என்கிரிட எப்பயும் போல எல்லார் மாதிரியும் கலாய்ப்பான். அவன் உள்ள வந்த உடனே நம்ம என்கிரிட அட்டாக் பண்றதுக்காக அவனோட ஸ்வாட் எடுத்துட்டு முன்னாடி வருவான். நம்ம என்கிரிட் என்ன தெரியுமா ட்ரை பண்ணணும்னு நினைப்பான். நம்ம மிக்சரியரோட வீல் கட்டுக்கு எதிரா நம்ம என்கிரிட் வந்து ஒரு பேரி பண்ணியிருப்பான், ஃபுல் ஃபோர்ஸ்ல அடிக்கிறது. சோ அந்த ஹெவி ஸ்வாடோட அந்த பேரிய பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நம்ம என்கிரிட் அவனோட ஸ்வாட ஃபுல் ஃபோர்ஸ்ல இப்படி அடிச்சிருவான். அடிச்ச உடனே ஆப்போனண்டோட அந்த கை இருக்குல்ல, அதுல இருக்கிற ஒரு ரெண்டு விரல் மடங்கி அவனோட ஸ்வாடி எங்கேயோ பறந்துரும். அவ்வளோ ஃபோர்ஸா நம்ம என்கிரிட் அடிச்சிருப்பான். அடிச்ச உடனே நம்ம என்கிரிட் யோசிப்பான், என்னாச்சு, இவன் என்ன இவ்வளவு வீக்கா இருக்கான், இவன் ஒரு medium rank soldier, medium rank soldier இவ்வளவு வீக்காவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நீங்க உங்க ரேங்க்ல இருந்து அடுத்து எந்த ரேங்க்குக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ரேங்க்ல இருக்கிற ஒரு மூணு பேரை தோக்கடிச்சா நீங்க அந்த ரேங்க்கு ரேங்க்குக்கு ப்ரொமோட் ஆயிரலாம். சோ நம்ம என்கிரிட் வந்து லோயஸ்ட் ரேங்க்ல இருக்கிறதுனால லோ ரேங்கை ட்ரை பண்ணாம டைரக்டா மீடியம் ரேங்கை ட்ரை பண்ணுவான். சோ அப்படிதான் ஒரு ஆப்போனன்ட் வந்தான். ஆனா அந்த ஆப்போனண்ட்டை ஈஸியா தோக்கடிச்சிட்டான். வே மேபி இவன் ஈஸியா இருக்கலாம், அதாவது இவன் என்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ஒழுங்கா சண்டை போடாம இருந்திருக்கலாம். அடுத்து வரவனை நம்ம கவனமா ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்து ஒருத்தன் ஸ்பியர் கொண்டு வருவான். அவன் அந்த ஸ்பியரை வச்சு அப்படி சுத்திக்கிட்டே இருப்பான், ஏ ஏ ஏ அப்படின்ற மாதிரி. உடனே நம்ம என்கிரிட் கவனமா இருப்பான். அவன் எங்க இருந்து வேணாலும் என்னை சர்ப்ரைஸா அட்டாக் பண்ணலாம், அவனுக்கு ரேஞ்ச் அதிகம், நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் கரெக்டா அட்டாக் பண்ண வந்த உடனே அந்த ஸ்பியரை ரெண்டா வெட்டிடுவான். என்னாச்சு, இவன் என்ன திருப்பி இப்படி இருக்கா, ஒருவேளை இவனும் வீக்கா இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் தாக்கி அவனையும் தோக்கடிச்சிருவான். அவ்வளவுதான், நம்ம என்கிரிடு இன்னொருத்தனையும் தோக்கடிச்சிட்டான். உண்மையில என்னதான் நடக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்புறம் தான் நம்ம என்கிரிடுக்கு ஒரு யோசனை வரும். ஓஹோ, இப்பதான் எனக்கு என்னன்றது புரியுது. நம்ம என்கிரிடோட ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் இருக்குல்ல, அந்த ஒருத்தன் வந்து ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சான்ல, அந்த சேலஞ்சில இருந்து இப்ப கடைசியா மிச்சரியரை ஃபேஸ் பண்ண வரைக்கும், ஏன் அவன் ட்ரெயின் ஆகிற அந்த ஸ்குவாட் மெம்பர்ஸ் கூட எல்லாருமே ஸ்ட்ராங்கான ஆளுங்க. அந்த காரணத்தினால நம்ம என்கிரிட் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். ஆனா அவங்க எல்லாரையும் ஃபேஸ் பண்ணணும்னு கொஞ்சம் கொஞ்சமா அவனை இம்ப்ரூவ் பண்ணதுனால நம்ம என்கிரிடுக்கே தெரியாம அவன் ஸ்ட்ராங்கா மாறிட்டான். இந்த மாதிரி மீடியம் ரேங்க் மெம்பர்ஸ் எல்லாரையும் அவனால ஈஸியா தோக்கடிக்க முடியுது. இப்ப அடுத்த ஆப்போனன்ட் வந்த உடனே நம்ம என்கிரிட் அவனை பார்த்துட்டு சிரிப்பான். உண்மையிலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கு, நான் இன்னொரு ஒரு ஆப்போனண்ட்டை டாமினேட் பண்றேன், அதுவும் இந்த மாதிரியான ஒரு ஸ்வாட் ஃபைட்டுல, என்னாலே இதை நம்ப முடியலன்னு நினைப்பான். சோ எப்பயும் போல இந்த ஃபைட்டை சீக்கிரமா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாமினேட் பண்றதுக்காக நேரா போயிட்டு அவனோட ஸ்வாட மேல இருந்து அடிப்பான். அடிச்ச உடனே இது ஒரு ஹெவி ஸ்வாட் டெக்னிக், அவ்வளவுதான், ஆப்போனண்டோட ஸ்வாடு சுத்தமா ஷேட்டர் ஆயிடும். அவன் முன்னாடி போய் அந்த ஸ்வாடை நிறுத்தி அவனையும் தோக்கடிச்சிருவான். நம்ம சீங்விங் பண்ணால அதே மாதிரியான ஒன்ன பண்ணி நம்ம என்கிரிட் இவனையும் தோக்கடிச்சிட்டான். சோ இதோட மூணு சோல்ஜர்ஸை தோக்கடிச்சிட்டான். மூணு பேரை தோக்கடிச்சதுனால நம்ம என்கிரிட் இப்ப மீடியம் ரேங்க்குக்கு போயிட்டான். ஆனா நம்ம என்கிரிட் வந்து இதோட நிறுத்த போறது இல்ல, அடுத்து ஹை ரேங்கிங் இன்னைக்கே போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹை ரேங்க் சோல்ஜர்ஸ் யார் கூடயாவது சண்டை போடுறதுக்காக இங்கேயே இருப்பான். அப்ப ஆடியன்ஸ்ல இருக்கிற ஒருத்தன் எந்திரிப்பான். உன்னோட கான்பிடன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன் கூட சண்டை போட வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நடந்து வருவான். சோ இவனை பார்த்த உடனே நிறைய பேர் ரெகக்னைஸ் பண்ணிடுவாங்க, இவன் பார்டர் கார்டை சேர்ந்தவன். அது மட்டும் கிடையாது, இவனோட ஷோல்டர்ல ஒரு ஈகிள் பேட்ச் இருக்கும் அந்த சட்டையில. அதை பார்த்த உடனே நிறைய பேருக்கு தெரிஞ்சிரும் இவன் அந்த பார்டர் கார்ட்லயே நம்ம ராஜாவுக்கு கீழே வரக்கூடிய ஸ்குவாட்ல இருக்கிறவன். இந்த ஈகிள் பேட்சை கொண்டவங்க எல்லாருமே எலைட் மெம்பர்ஸா இருப்பாங்க, மினிமம் ஹை ரேங்க்ல தான் இருப்பாங்க. சோ இப்படி ஒருத்தனுக்கு எதிரா நம்ம என்கிரிட் எப்படி சண்டை போட போறான்றது தான் அடுத்து வரப்போகுது. இந்த ஆப்போனண்ட்டுக்கு எதிரான சண்டை ஆரம்பிச்சோடனே நம்ம என்கிரிட்டுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிரும். இந்த ஆப்போனண்ட் இருக்கான்ல, இவன் ஸ்பெஷல் ஃபோர்ஸை சேர்ந்தவனா இருந்தானா கண்டிப்பா இவனோட அந்த ஸ்ட்ரென்த் வந்து கிரே ஹவுண்டுக்கு சிமிலரா இருக்கும். அதாவது ஸ்பெஷல் ஃபோர்ஸும் கிரே ஹவுண்டு சிமிலரா இருப்பானுங்க. கிரே ஹவுண்டுன்றது நம்ம எனிமி ஆஸ்பன் கிங்டம்ல இருந்த ஒருத்தவனுங்க, நம்ம மிச்சரியர் இருந்தால. அப்படின்னா இப்ப நிக்கிற இந்த ஆளு, இந்த ஆப்போனண்ட் மினிமம் மிச்சரியர் அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பான். அப்ப மிச்சரியர் கிட்ட நம்ம சாகாம சண்டை போட்டா எப்படி இருக்கும் அப்படின்றதான் இப்ப நம்ம என்கிரிட் செஞ்சு பார்க்க போறான். அவன் கூட எப்பயுமே செத்து செத்து சண்டை போட்டான். ஆனா அவன் ஸ்ட்ரென்த்ல ஈக்குவலா இருக்கிற ஒரு ஆளை சாகாம சண்டை போட்டா அப்ப இந்த ஃபைட் எப்படி போகணும்னு நினைப்பான். சோ அந்த ஆப்பனண்ட்டுமே நம்ம என்கிரிடோட கான்பிடன்ஸை பார்த்துட்டு நான் டியூவல் பண்ண ஆரம்பிக்கலாம்னு நினைக்கும் போது பெருசா எந்த ஒரு விருப்பமும் இல்லாம தான் இருந்தேன். ஆனா இவனோட கான்பிடன்ஸை பார்க்கும்போது, அதுவும் என்ன மாதிரி ஒரு ஆளை எதிர்க்கும் போது இவனோட கான்பிடன்ஸ் இவ்வளவு அதிகமா இருக்குன்னா உண்மையிலே இந்த ஃபைட்டு இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்க போகுது. ஸ்டார்ட் பண்ணுவோமா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு வேக வேகமா நம்ம என்கிரிட் பக்கத்துல வருவான். சோ நம்ம என்கிரிட் இவனோட அந்த ஒரு ஸ்வாட் அட்டாக்க ஃபர்ஸ்டே ட்ரேஸ் பண்ணிடுவான். கான்சென்ட்ரேஷன் ஆன சிங்கிள் பாயிண்ட். சோ அதை ட்ரேஸ் பண்றது மூலமா அதை பேரியும் பண்ணிடுவான். அடுத்தடுத்த அட்டாக்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த ஆப்போனன்ட் என்ன பண்ணுவானா, நேரா நம்ம என்கிரிடோட அந்த சட்டையை போய் பிடிச்சிருவான். புடிச்சு இப்பயே வந்து இவனை கீழே தள்ளி விட்டு இப்படியே தோக்கடிச்சிடலான்னு. ஆனா நம்ம என்கிரிட் அவனோட கையை புடிச்சு நேரா அவன் தலையிலேயே ஸ்வாட இறக்குறதுக்கு ரெடியா இருப்பான். அதை பார்த்த உடனே அந்த ஆப்போனண்ட்டுக்கு தெரிஞ்சிரும், அங்க இருக்கிறது ஸ்வாடு கிடையாது, என்னோட சாவுன்னு. அதை பார்த்த உடனே அந்த ஆப்போனண்ட் அங்க இருந்து விலகி பின்னாடி போயிருவான். சோ திரும்பி இந்த சண்டை ஆரம்பிக்கும். அப்ப ஒரு வழியா அந்த ஆப்போனண்ட் நம்ம என்கிரிடோட ஸ்வாட தட்டி விட்டுருவான். தட்டி விட்டவன் நேரா நம்ம என்கிரிட குத்துறதுக்காக வருவான். அப்படி வரும்போது நம்ம என்கிரிடு இன்னொரு ஒரு சின்ன டேகரை எடுத்து இவன் கூட சண்டை போடுறதுக்காக பக்கத்துல வந்துருவான். இந்த ஃபைட்டு ரொம்ப பக்கத்துல வந்த உடனே கரெக்டா நம்ம கமாண்டர் உள்ள வந்து இந்த ரெண்டு பேரோட ஸ்வாடையும் தட்டி விட்டுரும். சோ தட்டி விட்டுட்டு நிறுத்துங்க, இதுக்கு மேலேயும் இந்த ஃபைட்டு தொடர்ந்துச்சுன்னா யாராவது ஒருத்தர் கண்டிப்பா இன்னொருத்தரை கொன்றுவீங்க, இந்த ஃபைட்டை இதோட முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிரும். இந்த ஃபைட்டு இப்படியே போயிருந்துச்சுன்னா நம்ம என்கிரிட் செத்துருப்பானோ இல்லையோ, அந்த ஆப்போனண்ட் கண்டிப்பா செத்துருப்பான். ஏன் தெரியுமா? அந்த ஆப்போனண்ட் நம்ம என்கிரிட ஏதாவது பண்ணிட்டானா அடுத்து அவனை அடிக்கிறதுக்காக அவனோட ஸ்குவாடு ரெடியா நின்னுட்டு இருப்பானுங்க பின்னாடியே. ஏதாவது ஒண்ணு நடக்கட்டும், இவனை இங்கேயே சதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே நிப்பானுங்க. உடனே அந்த ஆப்போனண்ட்டும் இது வெறும் ஒரு டியூவல் தான், ஏன் இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நம்ம என்கிரிட பார்த்து பேசுவான். நான் ஆரம்பத்துல பெருசா நினைக்கல, ஆனா உண்மையிலேயே நீ சூப்பரா சண்டை போடுற, என்னோட பேரு டாரஸ், நான் platoon commander of the border guards அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக்கிடுவான். ஒரு பிளாட்டூன் கமாண்டரா இருக்கணும்னா அட்லீஸ்ட் அவங்க ஸ்பெஷல் ரேங்க்ல இருக்கணும், அதுவும் பார்டர் கார்ட்ஸ் மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ்ல. அப்படி இருக்கிறப்ப நம்ம என்கிரிடு ஒரு ஸ்பெஷல் ரேங்கோட ஈக்குவலா சண்டை போட்டிருக்கான். அப்ப மினிமம் அவன் ஹை ரேங்க் சோல்ஜரா தான் இருக்கணும். இப்ப எல்லாருமே நம்ம என்கிரிட ஹை ரேங்க் சோல்ஜர் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்கிரிடுக்கு மத்த மத்த கம்பெனிஸ்ல இருந்து ஆஃபர்ஸ் வரும். அதாவது நம்ம என்கிரிட் இருக்கிறது ஃபோர்த் கம்பெனி. அந்த கம்பெனில ஒரு ஸ்குவாட் லீடரா நம்ம என்கிரிட் இருக்கான். அதே மாதிரி மிச்சம் மூணு கம்பெனிஸ் இருக்கணும்ல, ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு. சோ இந்த மூணு கம்பெனிஸ்ல இருந்தும் இருக்கிற அந்த கமாண்டர்ஸ் எல்லாம் நம்ம என்கிரிட தானாவே பார்க்க வந்து நீ எங்களோட ஸ்குவாட்ல சேர்ந்துக்கோ, அதாவது எங்களோட கம்பெனில சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவானுங்க. எல்லா கம்பெனிஸ்லயுமே ஸ்ட்ரென்த் வந்து ஓரளவு ஈக்குவலா தான் இருக்கும். ஒவ்வொரு கம்பெனில வந்து கம்மியான ஸ்ட்ரென்த், அதிக ஸ்ட்ரென்த் அப்படின்லாம் இருக்காது. ஆனா பதவியிலையும் மரியாதையிலையும் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் கம்பெனி தான் எல்லாத்த விடவுமே பெருசு. சோ இப்ப ஃபர்ஸ்ட் கம்பெனியோட கமாண்டர் தான் வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி செகண்ட் கம்பெனி, தேர்ட் கம்பெனியோட கமாண்டரும் நம்ம என்கிரிட தானாவே கூப்பிட வந்தாரு.
நம்ம என்கிரிட் ஒருவேளை இந்த இந்த ஆஃபர்ஸ் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணானா அவன் இந்த மிலிட்ரி இந்த பெட்டாலியன்லயே ஒரு எலைட்டா மாறிடுவான். ரொம்ப ரொம்ப அதிகமான மரியாதை, அதிகமான செல்வாக்குன்னு எல்லாமே கிடைக்கும். ஆனா நம்ம என்கிரிட் எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிடுவான். நம்ம கிரைஸ் கேட்பான், எதுக்காக இதெல்லாம் ரிஜெக்ட் பண்றீங்கன்னு. அப்ப நம்ம என்கிரிட் பதில் சொல்லலான்னு வரும்போது இன்னொரு ஒரு குரலும் வெளில கேட்கும். சோ நம்ம என்கிரிட கடைசியா பார்க்க வந்தது நம்ம பிளாட்டூன் கமாண்டர் டாரஸ் தான். அவன் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ்ல இருக்கிறதுனால என்னோட பார்டர் கார்ட்ஸ்க்கு என்னோட ஸ்குவாடுக்கு கீழேயே நீ வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்காக, அதுவும் நம்ம என்கிரிட கூப்பிடுறதுக்காக அவனே இங்க வந்திருப்பான். அப்ப நம்ம டாரஸ் அந்த என்கிரிட் கிட்ட என்ன சொல்லுவானா, உன்னோட ஃபைட்ல இருந்தே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உனக்கு சேலஞ்சுனா ரொம்ப பிடிக்கும்னு. சோ உனக்கு தேவையான இன்சேனான சேலஞ்சஸையும் அடுத்தடுத்த ஹெல்லிஷான ட்ரைனிங்கையும் நான் உனக்கு தரேன். உன்னோட பொட்டன்ஷியலை நீ ஃபுல்லா ரியலைஸ் பண்ணுவ, அதுக்கு என்னோட ஸ்குவாட்ல வந்து சேர்ந்துக்கோன்னு சொல்லுவான். நம்ம என்கிரிடுக்கு இது உண்மையிலே ஒரு சூப்பரான ஆஃபர். ஏன்னா ராஜாவுக்கு கீழே கமாண்ட்ல இருக்கிற ஒரு ஸ்குவாட்ல நம்ம என்கிரிட் போய் சேர்ந்துருவான், எலைட் ஆஃப் the எலைட்டா மாறிடுவான். ஆனாலும் நம்ம என்கிரிட் இந்த ஒரு ஆஃபரையுமே ரிஜெக்ட் பண்ணதான் செய்வான். அவன் என்ன சொல்லுவானா, ஒருவேளை நீங்க ட்ரைனிங்கை பத்தி பேசுறீங்கன்னா இந்த ஹெல்லிஷான ட்ரைனிங்க எனக்கு இந்த இடத்த விட வேற எங்கேயுமே கொடுக்க முடியாது, சோ நான் இங்கேயே இருக்கதான் ஆசைப்படுறேன்னு சொல்லிடுவான். அது மட்டும் கிடையாது, நம்ம என்கிரிடுக்கு அவனோட பொட்டன்ஷியலை ரியலைஸ் பண்ணணும், ரீச் பண்ணணும்லாம் ஆசை இல்ல, அதை தாண்டணும் தான் ஆசை இருக்கு. அப்படி தாண்டினா மட்டும்தான் தன்னால நைட்டா மாற முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிட் நினைக்கிறான். அடுத்து ஒரு சில நாட்கள் கழிச்சு நம்ம என்கிரிடுக்கு அன்னைக்கு காலைல டியூட்டி போட்டிருப்பாங்க. சோ நம்ம என்கிரிடும் காலைல டியூட்டிக்கு எந்திரிக்கும் போது நம்ம ரெம்மு நல்லா போர்வையை பொத்திட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு இருப்பான். ஏன்னா குளிர் வந்துருச்சா, அவனால குளிர தாங்கவே முடியாதுன்னு சொல்லி தான் நல்லா போர்வையை பொத்திட்டு தூங்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம ஆடின் வந்துட்டு, நீங்க என் கூட ட்ரைனிங் பண்ணிட்டு போறீங்களா ஸ்குவாட் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிட பார்த்து கேட்பான். நம்ம என்கிரிட் உடனே எனக்கு வேலை இருக்கு, நான் வந்துட்டு உன் கூட சேர்ந்து ட்ரைனிங் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவான். இவங்க எல்லாருமே போருக்காக இருக்க வேண்டிய சோல்ஜர்ஸ் தான். ஆனா இப்ப போர் இல்ல, அதுவும் வின்டர் வேற வந்துருச்சு. சோ அதனால பேட்ரோல் பண்றதுக்காக தான் இப்ப நம்ம என்கிரிடும் போறான். அடிக்கடி இந்த வேலைகள் வரும். இன்னைக்கு நம்ம என்கிரிடோட வேலை. சோ நம்ம என்கிரிட் இப்படி போகும்போது அவன் கூட சேர்ந்து பேட்ரோல் பண்றதுக்கு வேற ரெண்டு பேர் வருவானுங்க, ஜாக் அப்புறம் போ. இந்த ரெண்டு பேரோட பேரையும் நம்ம என்கிரிட் ஏற்கனவே எங்கேயோ கேட்டிருப்பான். சரி எங்கேயாவது கேட்டிருப்போம் மறந்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிடும் அங்க இருந்து போயிருவான். அப்படி போற வழி ஃபுல்லா நம்ம என்கிரிட இவனுங்க பாராட்டிக்கிட்டே இருப்பானுங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம என்கிரிடுக்கு குளிருது குளிருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பக்கத்துல வந்து ஒட்டி ஒட்டி நடந்து வந்துகிட்டே இருப்பானுங்க. இவனுங்க எதுக்கு இதெல்லாம் பண்றானுங்க நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். கொஞ்சம் தூரத்துல ஒரு போர்வை போத்துன ஒரு குட்டியா இருக்கிற ஒரு ஆளு தடுக்கி விழுக போவாரு. நம்ம என்கிரிட் உடனே பாத்துன்னு சொல்ல வருவான். பார்த்தா அந்த போர்வைக்குள்ள இருந்து ஒரு டேகரை எடுத்து நம்ம என்கிரிட குத்திடுவான். உடனே இந்த பக்கத்துல இருந்த அந்த ஜாக் அண்ட் போவும் நம்ம என்கிரிட் கத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் வாயை பொத்தி அங்கேயே படுக்க வச்சிருவாங்க. அப்ப அந்த டேகரை எடுத்து குத்துனால அவன் என்ன சொல்லுவானா, பெர்சிஸ்டன்ட் லவர்ஸ் யாரும் டார்கெட்டை மறக்கவே மாட்டோம்னு சொல்லுவாங்க. இப்பதான் நம்ம என்கிரிடுக்கு புரிய வரும், பெர்சிஸ்டன்ட் லவர்ஸ்ன்றது நம்ம கிரே ஹவுண்டோட நிக்நேம். அப்ப இந்த கிரே ஹவுண்டு தான் என்ன கொல்றதுக்காக இவனை இங்க அமுச்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஜாக் அண்ட் போ இல்லாம இன்னொரு ஒருத்தன் ராட்டன்னு ஒருத்தன் அந்த வாட்ச் டவர்ல இருப்பான். அவனும் இவங்களோட கூட்டாளி தான் போல. அப்ப இவனுங்க நாலு பேர் சேர்ந்து என்ன கொல்றதுக்காக வந்திருக்காங்க.
இப்ப நம்ம என்கிரிடுக்கு ஞாபகம் வந்துரும், இந்த ஜாக்கு போ ரோட்டன் இவங்களோட பேரை எங்க கேட்டிருப்பான்னு. ஏற்கனவே நம்ம கிராய்ஸ் வந்து இந்த பேரை நம்ம என்கிரிட் கிட்ட சொல்லியிருப்பான். அப்படி சொல்றப்ப இந்த கிராய்ஸ் என்ன சொல்லியிருப்பானா, இந்த மூணு பேரும், இந்த ஜாக்கு போ ரோட்டன் இவனுங்க மூணு பேரும் எனிமீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டு திரும்பி எப்படியோ தப்பிச்சு வந்திருக்கானுங்களாம். அப்ப நம்ம என்கிரிட் யோசிப்பான், இவனுங்க தப்பிச்சு வரல, எனிமியோட ஸ்பையா மாறி இங்க வந்திருக்கானுங்க, அப்படிதான் என்னையும் கண்டுபிடிச்சிருக்கானுங்க, என்னையும் இப்ப கொலை பண்றதுக்கு இவனுங்களும் சேர்ந்து பிளான் போட்டிருக்கானுங்க. ஓகே, நாலு பேரு நான் ஒருத்தன், பாப்போம் இது கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிட் அங்கேயே கண்ணை மூடி திரும்பியும் கண்ணை திறப்பான். இப்ப காலைல எந்திரிச்ச உடனே நேரா ஆடினை பார்க்க போயிட்டு, ஆடின் நீ இந்த ஸ்ட்ரென்த்தை கீப் அப் பண்றதுக்கு ஏதோ ஒரு ட்ரைனிங் இருக்குன்னு சொன்னியே, அந்த ட்ரைனிங் என்னன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு அவன் கூட சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆடின் கூட அந்த ட்ரைனிங்கை முடிச்சுட்டு நம்ம என்கிரிட் நேரா அவனோட பேட்ரோலுக்கு கிளம்பிடுவான். சோ ஜாக் அண்ட் போவை திரும்பியும் பார்ப்பான். அன்னைக்கும் பார்த்துட்டு அவனுங்க கூட சேர்ந்து பெருசா பேசலாம் மாட்டான், அவனுங்க கூட நடந்து மட்டும் போய்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டே இருப்பான், எப்பயாவது ஒரு இடத்துல இந்த போர்வை பத்தினவனா நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணும், அது எப்ப எப்பன்னு அந்த டைம்க்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்ப அந்த போர்வை பத்தின அந்த சின்ன ஆளு தூரத்திலே பாத்துருவான். தூரத்துல பார்த்த உடனே, ஓஹோ நீ வந்துட்டியா, நீ இங்க பக்கத்துல வரதுக்கு முன்னாடியே இவனுங்க ரெண்டு பேரையும் காலி பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க ரெண்டு பேரையும் அடிப்பான். அப்படி அடிச்சுட்டு தன்னோட கத்தி எடுத்து இவனுங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணிடலான்னு போவான். அப்ப அந்த தூரத்துல இருப்பான்ல ஒருத்தன், அந்த போர்வை பொத்துனவன், அவன் ஒண்ணு நம்ம என்கிரிட் அட்டாக் பண்றதுக்காக ஓடி வரணும், அப்படி இல்லைன்னா அவன் ரிட்டர்ன்ல தப்பிச்சு ஓடி போகணும், நம்ம என்கிரிட் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டான்னு. இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் அவன் பண்ணுவான்னு நம்ம என்கிரிட் ரெடியா இருப்பான், எது வந்தாலும் பாத்துக்கலான்னு. ஆனா டக்குன்னு அப்போ ஒரு சவுண்டு கேட்கும், வீ அப்படின்னு. இந்த சவுண்டு கேட்ட உடனே நம்ம என்கிரிடோட ஹார்ட்ல ஒரு டேகர் வந்து குத்தி இருக்கும். ஒரு த்ரோயிங் நைஃபா எங்க இருந்து என் மேல வந்து குத்துச்சு அப்படின்னு நம்ம என்கிரிடுக்கு தெரியவே தெரியாது. அப்ப அந்த எனிமி சொல்லுவான், பெர்சிஸ்டன்ட் லவர்ஸ் யாரும் டார்கெட்டை மறக்கவே மாட்டோன்னு. நம்ம என்கிரிடுக்கு புரிஞ்சிரும், நீ தான் அந்த டேகரை தூக்கி போட்டிருக்கியா, இப்ப நீ தூரத்திலே இருந்தா டேகர்ஸ தூக்கி போடுற, இப்ப இதுக்கு நான் எப்படி ப்ரிப்பேர் ஆகுறதுன்னு நம்ம என்கிரிட் யோசிக்க ஆரம்பிப்பான். அப்ப நம்ம என்கிரிடுக்கு இப்ப அவன் ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் கவனிச்சா போதும், இந்த ஒரு வாளை கடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பான். முக்கியமான ஒண்ணு என்னன்னா அந்த அசாசின் தான். அந்த அசாசின் பக்கத்துல இருந்தா அவனோட டேகரை வச்சு குத்துறான், தூரமா இருந்தா அந்த த்ரோயிங் நைஃபை தூக்கி போடுறான். அப்ப இது ரெண்டையுமே அவன் கவனிச்சாகணும். ரெண்டாவது விஷயம் அந்த ஜாக் அண்ட் போ, இவனுங்க ரெண்டு பேரையும் சமாளிச்சாதான் அவனுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாம இருக்கும். சோ இப்ப இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் பண்ணா போதும், இந்த வாளை அவன் கடந்துடலான்னு யோசிக்கிறான். இந்த வாளை கடக்கிறது ஒன்னும் அவ்வளவு பெரிய விஷயம் இல்ல, மத்த வாளோட கம்பேர் பண்ணும்போது இந்த வாள் வந்து கொஞ்சம் சிம்பிளான வாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆடின் கூட ட்ரெயின் பண்ணிக்கிட்டே நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப ஆடின் கூட எடுக்கிற இந்த ட்ரைனிங்கை நம்ம ரெமு ராக்னாவும் பாப்பானுங்களா? பார்த்த உடனே அவனுங்க ரெண்டு பேரும் எங்களால இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவனுங்களும் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. அந்த பூமாவும் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த எல்லா ட்ரைனிங்கையும் நம்ம ஜாக்சன் பார்த்துட்டு இவனுங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு அங்க வந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பான்.
சோ அதுக்கப்புறம் நம்ம என்கிரிட் இந்த ட்ரைனிங்கை முடிச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்துருப்பான். உட்காந்து இந்த டேகரை வரைஞ்சுக்கிட்டு இருப்பான். சும்மா ஒரு குச்சியை வச்சு மண்ணுல வரைவா. வரைஞ்சு இதை எப்படி பிளாக் பண்றது, இது எங்க இருந்து வருதுன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த வழியா வர நம்ம ஜாக்சன் அந்த வரைஞ்சிருக்கிற அந்த இதை பார்த்த உடனே விசில் டேகரா அது அப்படின்னு சொல்லி கேட்பான். விசில் டேகரா, அதோட பேர் அதுவா அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிட் கேட்ட உடனே, ஆமா, இது தூக்கி போடும் போது விசில் வர மாதிரி ஒரு சவுண்ட் வரும், அந்த காரணத்தினாலதான் இது விசில் டேகர்னு சொல்லுவாங்க. இத கண்ணால பாக்குறது கொஞ்சம் கஷ்டம், சோ இது கிட்ட இருந்து நீங்க தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவான். இப்ப நம்ம என்கிரிட் யோசிப்பான், கண்ணால என்னால பார்க்க முடியலனா அப்ப சிம்பிளா அந்த டேகரை நான் பிளாக் பண்ணணும், அது எந்த பக்கம் இருந்து வந்தாலும் நான் பிளாக் பண்ணா போதும் இல்ல, அப்படின்னா என்னால அதுல இருந்து தப்பிச்சிட முடியும் அப்படின்னு யோசிப்பான். திரும்பியும் பேட்ரோலுக்கு போகும்போது இந்த தடவை என்ன பண்ணுவானா, அந்த போர்வை பத்தினவனை பார்த்த உடனே நம்ம ஜாக்கையும் போவையும் இருக்கால அவனுங்க ரெண்டு பேரையும் அடிச்சு அதுல அந்த போவை தூக்கி தன்னோட முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பான். அவனை இழுத்து முன்னாடி கொண்டு வந்துடலான்னு. அப்படி முன்னாடி கொண்டு வந்துட்டா அந்த டேகர் தான் மேல பட போறது அந்த போ மேல பட்டுரும் அப்படின்னு சொல்லி அவன் நினைப்பான். ஆனா அவனை இழுத்துட்டு அந்த வர அந்த செகண்ட் இருக்குல்ல, அந்த ஒரு சின்ன செகண்ட்ல அந்த அசாசின் மூணு டேகர்ஸ வீசுவான். மூணு டேகர்ஸும் நம்ம ஜாக் மேலையும் போ மேலையும் நம்ம என்கிரிட் மேலையும் பட்டுரும். சோ மூணு பேர் ஒரே நேரத்துல செத்து போயிருவானுங்க. நம்ம என்கிரிட் யோசிப்பா, இவன் ஒரே நேரத்துல மூணு டேகரை வீசுறான், இவன் அவனுங்க ஆளையே கொலை பண்றதுக்கு தயங்கவே மாட்டேங்கிறான், இவன் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பா. திரும்பி அந்த அசாசின் பக்கத்துல வந்து ஒரு பெர்சிஸ்டன்ட் லவ்வர்ஸ் என்னைக்கும் அவங்களோட டார்கெட்டை மறக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சொன்ன உடனே நம்ம என்கிரிடோட முகத்துல சிரிப்பு தான் இருக்கும். நல்லது, இந்த வாலு அவ்வளவு சிம்பிளா முடிஞ்சிருமோன்னு நினைச்சேன், ஆனா ஒரு வால் வால் தான், இந்த சேலஞ்சையும் தாண்டி வர்றதுக்கு இப்ப நான் என்ன பண்றதுன்னு அடுத்து யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். அன்னைக்கும் அவனோட டெத் அங்க வரும். வந்துட்டு நீ உன்னோட ஒவ்வொரு சாவலையும் சிரிச்சுக்கிட்டே இருக்க, உனக்கு போக போக தெரியும் இது உன்னோட சாபம்னு அப்படின்னு சொல்லும். ஆனா நம்ம என்கிரிட் யோசிப்பா, இது என்னோட சாபம் கிடையாது, எனக்கு கிடைச்ச வரம், அது ஏன்றத நானே உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு வேகமா எந்திரிச்சு நேரா ஜாக்சனை பார்க்க போவான். ஜாக்சனை பார்த்து எனக்கு விசில் டேகர் பத்தி தெரிஞ்சுக்கணும், அதை பத்தி சொல்லுன்னு கேட்பான். ஜாக்சனும் நம்ம என்கிரிட பார்த்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு சரின்னு சொல்லிட்டு இதை பத்தி சொல்லுவான். இந்த விசில் டேகர்ன்றது நிறைய தின்னான பிளேட்ஸ ஒன்னா அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். சோ இது எல்லாமே தூக்கி போடும் போது விசில் மாதிரி ஒரு சவுண்டை கொடுக்கும். அந்த காரணத்தினால இதை விசில் டேகர்னு சொல்றாங்க. இந்த டேகர்ஸ் எல்லாமே ரொம்ப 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 ஸ்பீடா இருக்கும். ஒருவேளை தூக்கி போடுறவன் இதை சூப்பரா தூக்கி போட்டானா இது எந்த பக்கம் இருந்து வருது அப்படின்றது அந்த டார்கெட்டுக்கு சுத்தமா தெரியாது. இதை கண்ணால ஃபாலோ பண்ணவே முடியாது, உங்களால காதால மட்டும்தான் கேட்க முடியும். இப்படி நம்ம ஜாக்சன் சொன்ன உடனே நம்ம என்கிரிட் கேட்பான், ஒருவேளை இந்த டேகரை நான் பார்த்து இதை தடுக்கணும்னு நினைச்சேன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு. உங்களால முடியாதுன்னு சொல்லிடுவான். இல்ல நான் முடியணும்னா என்ன பண்ணணும், அதுக்கு என்ன வழின்றத சொல்லுன்னு கேட்பான். உடனே என்கிரிடோட சீரியஸான எக்ஸ்பிரஷனை பார்த்த உடனே நம்ம ஜாக்சன் சொல்லுவான், ஒரு தூக்கி போட்ட டேகரை உங்களால டாச் பண்ண முடியாது, அது எந்த பக்கம் இருந்து வந்திருக்குன்னா அதுக்கப்புறம் நீங்க பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. சோ தூக்கி போட்டவன் இருக்கான்ல, அவனோட கையை பார்க்கணும். அவனோட கையை எந்த பக்கமா மூவ் ஆயிருக்கு அப்படின்றத பொறுத்து தான் நீங்க டேகர் எங்க இருந்து வருது அப்படின்றத உங்களால முடிவு பண்ண முடியும். சோ அவன் கைக்கு ஏத்த மாதிரி தான் டைரக்ஷன் இருக்கும். நீங்க கையை மட்டும் பாத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க ஈஸியா அந்த டைரக்ஷனை ப்ரெடிக்ட் பண்ணி அந்த டேகர்ல இருந்து தப்பிச்சிடலாம். இது மட்டும் தான் ஒரே ஒரு வழின்னு சொல்லிடுவான். நான் உங்களுக்கு கத்து தரவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக்சன் அவனாவே கேட்பான். அதாவது இந்த டேகர்ஸை த்ரோ பண்றதுக்கு நம்ம என்கிரிடும் அவன் கிட்ட இருந்து கத்துக்கிறேன்னு சொல்லிடுவான். சோ சொல்லிட்டு நேரா அன்னைக்கான பேட்ரோலுக்கும் நம்ம என்கிரிட் வந்துருவான். வந்த உடனே நம்ம என்கிரிட் இந்த டேகரை அவன் த்ரோ த்ரோ பண்ணும்போது அவனோட கையை பார்க்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுவான். ஆனா இனிமேலும் இந்த ஜாக் அண்ட் போ தனக்கு தேவைப்பட மாட்டாங்கன்றது நம்ம என்கிரிடுக்கு புரிஞ்சிடும். அந்த காரணத்தினால அந்த போர்வை பொத்துனவன அந்த அசாசினை பார்த்த உடனே தன்னோட கத்தியை எடுத்து ஜாக்கு போ ரெண்டு பேரையுமே வெட்டிடுவான். அவங்க ரெண்டு பேரையும் வெட்டிட்டு நம்ம அசாசினை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான் நம்ம என்கிரிட். அப்படி பாத்துக்கிட்டே இருக்கிறவன் அவனோட கையை கவனிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப தன்னோட ஹார்ட்டுக்கு தான் இவன் எய்ம் பண்ணுவான். சோ ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்வாடை வச்சு தன்னோட ஹார்ட் கிட்ட வச்சிருவான். அப்படி ப்ரொடெக்ட் பண்ணிடலாம் நினைக்கும் போதே அவனோட கையில வந்து ஒரு டேகர் குத்தும். அதுல சட்டுன்னு கொஞ்ச நேரத்துல அதிர்ச்சி ஆயிருவான் நம்ம என்கிரிட். பார்த்தா அதிர்ச்சியாகி தன்னோட கையை விளக்கும் போது திரும்பி இன்னொரு டேகர் வந்து தன்னோட ஹார்ட்ல குத்தி இந்த ஒரு டேகர் பட்டதுனால நம்ம என்கிரிட் திரும்பி சாகர நிலைமைக்கு போயிட்டான். ஆனா நம்ம என்கிரிட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அந்த ரெண்டாவது டேகர் தன்னோட ஹார்ட்டை நோக்கி வந்த அந்த டேகர் அந்த அசாசின் தூக்கி போடும் போது அவனோட கை எப்படி மூவ் ஆச்சு அப்படின்றத ஸ்லைட்டா நம்ம என்கிரிட் பார்த்துட்டான். சோ நம்ம என்கிரிட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல விஷயம் தான். திரும்பி அந்த அசாசின் பக்கத்துல நடந்து வருவான். வந்துட்டு நம்ம என்கிரிட பார்த்து ஒரு பெர்சிஸ்டன்ட் லவ்வர் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம என்கிரிட் சொல்லுவான், உன்னோட டார்கெட்டை மறக்க மாட்ட அதானே. சாக போறப்பையும் நம்ம என்கிரிட் அவனோட முகத்துல ஒரு சிரிப்போட யோசிப்பான். இன்னும் ஒரு ரெண்டு மூணு சாவுதான், அத்தோட உன்னோட மொத்த ட்ரிக்கையும் நான் கத்துக்கிருவேன், கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் உனக்காக திரும்பவும் வருவேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே நம்ம என்கிரிட் செத்து போயிடுறான். சோ இத்தோட இந்த சாப்டர்ஸ் முடியுது. இந்த ஒரு சேலஞ்சை நம்ம என்கிரிட் எப்படி ஃபேஸ் பண்ண போறான்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.